Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி தக்காளி தோசை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதே போல் மைசூர் பருப்பு சாம்பாரும் எப்படி பண்ணிடலாம் மைசூர் பருப்பை வச்சுங்கிறதையும் பார்த்துடலாங்க. முதல்ல வந்துங்க கோலம் போட்டுடலாங்களா? வீட்டுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா கோலம் போட்டு விளக்கு பற்ற வச்சிடலாங்க. நிலவுக்கெல்லாம் மஞ்சள் தடவிட்டேங்க. கோலம் போட்டுட்டுங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளி, ஆடிக்குரிய வெள்ளிக்கிழமை நாள், அம்மனுக்கு உகந்த நாள். அம்மனையெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாம் முதல்ல வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. காலையிலேயே மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டேங்க. கோலத்தை கொஞ்சம் ஸ்பீடாக போட்டு விட்டுறலாம். கோலத்துக்கு பாருங்க ரெடிமேடெல்லாம் வந்துடுச்சு இல்லையா? அதுலேயே டக்குன்னு ஒரு வெள்ளிக்கிழமை நாள் தாமரை கோலம் போட்டால் நல்லதுங்க. அதனால தாமரை கோலத்தை ஒன்று வெள்ளிக்கிழமை போட்டு விட்டுங்க. டக்கு டக்குன்னு பூ வருங்க, அழகாக பூ வேறு மலர்ந்துருக்குது நம்ம வீட்டில். சந்தன கலரு செவ்வந்திங்க, செம்பருத்தி, அதையும் பறிச்சிடலாங்க. பாருங்கள், தாமரை கோலம் போட்டாச்சு. அதுக்கு சுற்றிலையும் ஒரு டிசைன் கொடுத்துட்டுங்க. டக்கு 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 டக்குன்னு அடுத்த வேலையை பார்த்துர்லாங்க. என்றுமே நம்ம வந்துங்க இறைவனை எப்பொழுதுமே தொழணுங்க. அவரோட கண்களை பார்த்தீங்கனாலே போதுங்க, அவர் கருணை மொழி பொழிஞ்சிருவாருங்க. நம்ம நடையில் வந்துங்க வீரத்தை கொண்டு வந்துடுவார். விண்ணவரே உலகத்தில் உள்ள இந்த பிரபஞ்சமே வந்து நம்மளை பார்க்குற அளவுக்கு செஞ்சிடுவாருங்க. அதிகாலையில் எந்திரிச்சுங்க 5 to 6க்குள்ளே இல்லை 4 to 6க்குள்ளே நம்ம எல்லாம் வாச தெளித்து எல்லாம் பண்ணிடணுங்க. நான் 5 மணிக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளித்து எல்லாம் வீடெல்லாம் கூட்டி எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. எப்பவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இறைவன் வந்துங்க ஓஷோங்கிற காற்று வந்துங்க நம்ம மேலே படுங்க. அதுக்காக தான் நேரமாக எந்திரிக்க சொல்கிறாங்க. கோலம் போடுறது வந்துங்க ஒரு தியான நிலைங்க. அப்படியே நம்ம கவனம் பூரா கோலம் வந்து தப்பாக போட்டுறக்கூடாதுன்னு அந்த சிந்தனையிலேயே இருக்குது இல்லைங்களா? தியானம் பண்ணுற மாதிரி ஆச்சுங்க. இறைவனை தொழுதுட்டு தான் மற்ற ஒர்க்கை எல்லாமே நம்ம பார்க்கணுங்க. அருணையின் ஜோதியாய் வந்தவங்க அருணாச்சலனையே வந்து நம்ம கொண்டு வந்துடலாங்க. அன்பில் தாயாய் நம்ம யார் வருவாருங்க? அம்மன் வந்துடுவாருங்க. அனைவரும் தோழராகவும் நம்ம ஆயிடுவோங்க. ஆண்டவனை கும்பிடும்போது பகையில்லாத வாழ்க்கை நம்மளுக்கு, அனைவரும் நம்மளுக்கு தோழராக மாறிடுவாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்ம இறைவன்கிட்ட மட்டும்தாங்க சொல்லணும். மற்றவங்ககிட்டையெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. கடவுள் மட்டும்தான் நம்ம மனசை வந்துங்க சாந்தப்படுத்துவாருங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக வெள்ளிக்கிழமை நாள் விளக்கேற்றிடலாங்க வாசலுக்கு. அம்மா வளைச்சிடலாம், நம்ம வீட்டுக்கு வாம்மா தாயே, எங்கள் வீட்டுக்கு வந்து எழுந்தருள் அப்படின்னு சொல்லிக்கிட்டுங்க. அம்மா காலத்துலேருந்தையே நம்மளுக்கு சொல்லி கொடுத்த அதை வந்து நம்ம பின்பற்றிடணுங்க. பாருங்கள், எல்லாம் விளக்கெல்லாம் பற்ற வச்சு நிலவுக்கு பூவும் வச்சாச்சுங்க. அப்புறம் பாலை காய்ச்சிடலாங்களா மக்களே?
பாலை காய்ச்சி இறைவனுக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சிடலாம். நம்மளும் ஜம்முன்னு 5 மணிக்கு எந்திரிச்சதுங்களா, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு காஃபியை குடிச்சிட்டு சுறுசுறுப்பாயிடலாம் மக்களே. யார் என்ன சொன்னாலும் நீங்களாம் கவலைப்படாதீங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க பேசிட்டு போகிறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையில் கவனமாக இருப்போம். நம்மளுக்கு என்றைக்குமே வந்துங்க பகவான் துணை இருப்பாருங்க. ஒரு டம்ளர் காஃபிக்கு சன்ரைஸ் போட்டிங்கன்னா 2 ரூபா டீ தூள் வாங்கி அரை வாசி போட்டுருங்க. 2 பேர்த்துக்குன்னா ஃபுல்லாக போட்டுருங்க. சுடுதண்ணி ஒரு அடுப்பில் சூடாகுதுங்க. நிறைய வைரஸ் எல்லாம் அப்பப்போ பரவிட்டே இருக்குதுங்க. எப்போவுமே சுடுதண்ணி லைட்டாக சூடு பண்ணி குடிச்சிருங்க. அதுதான் உடம்புக்கு நல்லதுங்க. பழைய குழம்பு கொஞ்சம் இருந்ததுங்க, அதையும் சூடு பண்ணி வச்சுட்டுங்க. யாராவது வந்தாங்கன்னா கொடுத்துர்லாங்க. உள்ளத்தில் எப்பவுமே இருப்பாங்களாம்மா. நம்ம உள்ளத்தில் ஆண்டவனை நினச்சோன்னா உள்ளொளி தந்திடும் நாமங்க. பாலை ஊற்றிட்டோங்களா, கலந்துட்டு பகவானுக்கு ஒரு டம்ளர் வச்சுட்டு நல்லா ஆற்றிட்டு நம்மளும் குடிச்சிடலாங்க. பாருங்கள், செடி வேறு பால் கொண்டு போய் பகவானுக்கு வச்சுட்டு வந்துட்டு பூ பறிச்சிடலாங்களா. எங்கள் வீட்டில் பகவானுக்காகவே இறைவனுக்காகவே வெள்ளை செம்பருத்தி போட்டிருந்தேங்க, அதை பறிச்சிடலாங்க. அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டுங்க நீங்கள் தண்ணி ஊற்றி பாருங்கள், பூ பாருங்கள். எங்கள் வீட்டில் ஒரு பூ தான் வந்தது, இப்போ 10-15 பூ வருதுங்க. அதெல்லாம் ஆண்டவனோட அருள் தாங்க. அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டு தான் தண்ணியே நான் ஊற்றுவேங்க எப்பவுமே. இறைவனோட நாமத்தை சொல்லிவிட்டு பூ பறிக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. தண்ணி ஊற்றுங்க மறக்காமல். துளசிக்கு ஒரு பூ வச்சிடலாம். அம்மாவோட துளசிக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்களா மாந்தழை வந்துருச்சு. ஒரு கொட்டையொன்று போட்டுட்ருந்தேங்க. இந்த மழை கொஞ்ச நாளாக பெய்யறனால வந்துருச்சுங்க. காஃபியை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமி கும்பிட்டுறலாமா?
யோகியிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், யோகி நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களில் பார்க்கின்றவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களை அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கி தருகவென்று அழுது கேளுங்கள். கேளும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், கேளாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாழும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலைகடலின் கடைப்படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மழையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகாவல்லவன். யோகியிடம் வந்து கேளுங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், யோகி நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஜெய் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. வாழ்க வளமுடன். முதல்ல மைசூர் பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. அதோட கொஞ்சம் மட்டும் ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு போட்டுங்க. சுத்தமாக கழுவிட்டேங்க ஒரு சொம்பு ஊற்றி. இப்போ ஒரு சொம்பு தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டுங்க. கழுவி எடுத்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி 2 பல் பூண்டு ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாங்க. அப்புறம் தக்காளி 2 கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பழுத்த தக்காளியை 2 தக்காளி கட் பண்ணி போட்டுங்க. அதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நாம் தோசைக்கெல்லாம் சாம்பாருக்கு காயெல்லாம் நறுக்கிடலாங்க. முருங்காய் 2 முருங்காய் 4 உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கிறேங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் கல்லெண்ணெய் செக்கெண்ணெய் கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானுன்னே கடுகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு
கருவேப்பிலை, பச்சை மிளகா பாருங்கள், எல்லாம் காயெல்லாம் ரெடியாக நறுக்கி வச்சாச்சுங்க. ஒரு இது கருவேப்பிலைங்க, ஒரு பச்சை மிளகாயி, வெங்காயம் வந்துங்க நல்லா பெரிய வெங்காயம் அறுக்காமல் 10-15 வெங்காயம் அப்படியே முழு வெங்காயம் போட்டிருக்காங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்குறேங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பருப்பு வந்துங்க வாய்வுங்க, அதனால் எப்போவுமே பெருங்காயத்தூள் சேர்த்திக்கணும். ஒரு வணக்கு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற 2 முருங்கைக்காய் 4 உருளைக்கிழங்க நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. மைசூர் பருப்பு எப்படி நம்ம துவரம் பருப்பு பாசி பருப்பு எடுத்துக்கிற மாதிரி மைசூர் பருப்பு மாதத்தில் ஒரு நாள் எடுத்துக்கணுங்க. தேவையான அளவு கல் போட்டுக்கலாங்க. நான் நல்லா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. 2 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் போட்டிருக்கிறேங்க. பெரிய ஸ்பூனுன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. அதனோட தண்ணியை இருத்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. ரசத்துக்கும் இந்த இருத்த தண்ணி போட்டுக்கலாங்க. சாம்பார் ரெடி. நல்ல ஒரு கொதி வந்த பிறகு காய் வெந்துருச்சா எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சுங்க. அடுத்தது தக்காளி தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. 2 பழுத்த தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியாக 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் ஒன்று வேணால் போட்டுக்கலாங்க. நான் மாவு அதிகமாக எடுத்துருக்குறேங்க, அதனால் போட்டிருக்குறேங்க. வரமிளகா 3, இஞ்சி ஒரு துண்டுங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க.
ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு ஒரு 4 கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டை வந்துங்க மாவில் ஊற்றிக்கலாங்க. நம்ம வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு கரைப்போம் இல்லைங்க, அந்த மாவில் தான் இதை அரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டுங்க நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டுங்க கடல மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. ஏன்னா வந்து நாம் இதை அரைச்சிட்டு வந்தோன்னே தண்ணி மாதிரி ஆயிருக்குங்க. அது கடல மாவு அரை ஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இருந்ததுன்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா அப்படியே தோசை ஊற்றுங்க, நல்லா தான் இருக்கும். சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அரிசி மாவும் போட்டிருக்குறேங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வீட்டில் எப்பவுமே அரிசி மாவு அரைச்சி வச்சுருப்போங்க. அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டு தோசைக்கு ரெடியானோன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து ஊற்றிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெங்காயத்தில் நல்லா தோசைக்கல்ல ஒரு தடவை தடவி விட்டுங்க. அப்புறமா தோசை ஊற்றிக்கலாங்க. தக்காளி தோசையை ஊற்றிக்கலாங்க.
மக்களே, நான்ஸ்டிக்கில் ஊற்றினாலும் நல்லாயிருக்கு, இதில் ஊற்றினாலும் நல்லாயிருக்கு. லைட்டாக மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டுங்க மூடி வச்சிடலாங்க. என்னங்க, அவர் ஒரு 4 தோசை, நான் ஒரு 3 தோசை சாப்பிடுவோங்க. அவ்வளோதான், 7 தோசை சுட்டால் போதுங்க எங்களுக்கு. பாப்பா வந்த அன்றைக்கி தான் அதிகமாக நாங்கள் ரெடி பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்காருக்கு இது ரொம்ப பிடிக்குங்க தக்காளி தோசை. வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்ட்டே இருப்பாருங்க. அதனால தான் 2-3 நாளாக கேட்டே இருந்தாருங்களா, டக்குன்னு செஞ்சாச்சு இன்றைக்கி. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸிங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம 5-6 தோசை சுட்டுறலாங்க. கிடு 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 கிடுன்னு சுட்டு எடுத்துடலாங்க. எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுங்க. இன்னும் மீதி மாவை ஊற்றிடலாங்க. கலக்கண மாவு ஊற்றிடலாங்க. நான் என்னங்க மாவு வந்துங்க ஒரு 6 கரண்டி மாவு ஊற்றிருக்கிறேங்க. அதில் தக்காளி தோசை எல்லாம் சுட்டு முடிச்சாச்சுங்க. அது சர்வ் பண்ணிடலாம். மறக்காமல் டெய்லியும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன்.